சரி சரி, இன்னைக்கு ஏன் இவ்வளோ டிம் லைட்ல உக்காந்துருக்கோன்னு தெரியுதா?
தெரியுது.
என்ன தெரியுது?
நம்ம பேச போற கதை மர்ம தேசம்.
ஆம், அதேதான். பேச போற கதையே கொஞ்சம் ஸ்கேரியா இருக்கனால அதனால எல்லா லைட்டையும் டிம் பண்ணி அதான் இப்ப பேச போறோம். அப்பதான் அந்த ஃபீல் வரும்ல. கேமராமேன், நீங்க பயந்துட்டு பொத்துன்னு டிவி மேல விழுந்துடாதீங்க கேமராமேன்.
பாலு.
அந்த பயந்துடாதீங்க கைஸ், அது நம்மளோட கேமராமேன் தான், பயந்துடாதீங்க. திடீர்னு எங்கடா திடீர்னு ஒரு குரல் வருது அவு அப்படின்னு. அவன் தான், அவனே தான். ப்ரோ, உங்க நெகத்தை கட்டுங்க. இந்த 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 இருட்டுக்கு கொஞ்சம் பயங்கரமா தான் தெரியுது கைஸ். தெரியுதா கைஸ்? அவன் தான் நம்மளோட கேமராமேன். ஓகே, ஸோ இப்ப என்னன்னா, ஈச் ஆஃப் அஸ், ஓகே, நம்மளுக்குன்னு நடந்த, ஏன்டா பாரு பாரு டேய்,
என்னோட நெயில் பாலிஷ் எல்லாம் க்ளோவா இருக்கு.
அதுக்குன்னு நம்ம சீரியஸா பேசுற டைம்ல காலை கட்டிக்கிட்டே இருக்கிறது கட்டி எழுடா. ஓகே, சோ இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் என்னன்னா, ஈச் ஆஃப் அஸ் ஒரு கோஸ்ட் ஸ்டோரியை ஷேர் பண்ண போறோம். என்ன கோஸ்ட் ஸ்டோரினா, ரியல் லைஃப். இது வந்து சும்மா கிமிக்லாம் இல்ல, நிஜமான ரியல் லைஃப் ஸ்டோரிஸ் தான் ஷேர் பண்ண போறோம். சரிங்களா கைஸ்? ஸோ நம்ம மொத மணிப்பையில ஆரம்பிக்க சொல்லுவோமோ?
இல்ல, நம்ம வந்து என்ன பண்ணோம், வியூவர்ஸ் கிட்ட கமெண்ட் பண்ண சொல்லுவோம்.
என்னன்னு?
அடுத்து நம்ம எங்க போயிட்டு இந்த மாதிரி ஒரு ஹன் பண்ணலாம்?
வியூவர்ஸ் வர்றப்ப அவங்க காமெண்ட் கொடுத்தோம். முதல்ல நீங்க பேசுங்க.
இல்ல இப்போ வந்து நம்ம ஸ்பிரிட் ஆஃப் the coin விளாடலாமா? திரும்ப ஃபுல்லா லைட்லாம் அடைச்சிட்டு இருட்டுல.
எங்கடா
ஸோ அந்த மாதிரி வச்சு நடுவீட்டை வச்சு விளாடலாமா?
டேய், நடு வீட்டுல அதுக்கு ஏன்டா என் வீட்டுல நீங்க கிளம்பிடுவீங்க, அது இங்கேயே உட்காந்துரு போது. வேணாம் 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 வேணாண்டா வேணாண்டா வேணாம் வேண்டாம், அதெல்லாம் வேணாம்.
நாங்க கிளம்பிடுவோம்.
இந்த விபரீத புத்தி எல்லாம் வேணாண்டா, அந்த டாபிக் இங்க வேணாண்டா.
நம்ம வெளியாகுமோ இல்லையோ, பாலு முதல்ல வெளியே.
ஆனா ஓகே கைஸ் கைஸ் கைஸ், இவர்தான் மந்திரவாதி வாள் இல்ல, பூச்சாண்டி பயப்படுற மொதே ஆளு அவருதான்.
இவர் யாரு தெரியும் தானே? மந்திரவாதி பாலு தெரியுமா உங்களுக்கு? இவர் வந்து இவர் பல பேயை ஓட்டியிருக்காரு, பல பிசாசை ஓட்டியிருக்காரு.
எங்கன்னா கடவுள்ல ஒட்டி இருக்காரு அவரு. மொத ஆளா ஃபெயிண்ட்ல இதுலுக்கு துட்டு பார்த்திருக்கீங்கன்னா அவர் காமெடியா கீழே கிடப்பாரு, வேற எதுவும் இல்ல. பேயே டேய் டேய் போதண்டா உன் நடிப்பு.
சரி சரி, என்னை பத்தி இவ்வளவு பெருமையெல்லாம் பேச வேணாம். நான் பேய் கண்டாலே
10 அடி இல்ல, எத்தனையோ அடி ஓடி போயிருவாரு.
சரி சரி சரி, விடுங்க விடுங்க.
சரி சரி, ஓகே ப்ரோ, நீங்க உங்க கதையை முதல்ல ஆரம்பிக்கிறீங்க. உங்க லைஃப்ல இந்த மாதிரி ரியல் லைஃப்ல உங்களுக்குன்னு நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியோ இல்லாட்டி பர்சே உங்ககிட்ட உங்க க்ளோஸான உங்க ஃப்ரெண்டோ யாராச்சும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிருக்காங்களா இந்த மாதிரி கோஸ்ட் ஸ்டோரிஸ் எல்லாம்?
ஷேர் பண்ணது இல்லை, நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது இருக்கு.
ஓ, நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கீங்க.
எஸ்.
சீரியஸ்? எங்க
இது வந்து நீங்களாம் கேட்டீங்கன்னா நீங்களாம் கதி கலங்கி போயிருவீங்க.
என்ன கலங்குறோமோ?
அண்ணே,
ஆல்ரெடி பாலுக்கு வந்துட்டு நிறைய கதவு தட்டுது.
கொஞ்சம் இதை பிடிங்க, இதை கொஞ்சம் பிடிங்க.
ஆ, எங்க எங்க பாலு?
நான் உடனே முடிக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்க எல்லாத்தையும்
எங்க
ஆ,
சொல்லுங்க.
பாலுவா?
ம்,
எங்க பாலுவா? தோ தோ தோ, அவன் அங்கதான் இருக்கான்.
கேளு பாலு.
அவன் பேச மாட்டான் இதுக்கப்புறம். இதுக்கப்புறம் காதை பொத்திட்டு உட்கார்ந்துருப்பான் அங்க.
ம்.
ஓகே ஓகே, நீங்க சொல்லுங்க.
பரவாயில்ல, அசல் புருஷெல்லாம் விளங்கும்.
சொல்லுங்க சொல்லுங்க ப்ரோ.
அது அப்ப இருந்தா நான் ஒரு எஸ்பிஎம் படிக்கிறப்ப ஒரு 17 வயசு இருக்கும்.
ஓகே.
நான் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டு, நம்ம ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டு ராத்திரி வீட்டு சைடில் லேப்பா பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஆ ஆ
சைடில் லேப்பா பண்ணிருக்கப்ப அப்போ எங்கேயாச்சும் போவோம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருந்துட்டு நாங்கள் எல்லாம் பர்மத்தான் பஸ் இருக்குல்ல, புக்கெட் ஜுகரா, எஸ், அந்த ஹீலுக்கு வந்து ராத்திரி போனோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. ம். ஓகே.
ஒரு ராத்திரி 1:30 மணி இருக்கும்.
நடு ரோத்துல போயிருக்கீங்க.
எஸ், பைக்கில் போயிட்டு இருக்கோம் எல்லாமே.
அங்கதானே எல்லாம் பழைய பழைய பாடிஸ்லாம் புதைச்ச ராஜா ராஜாலாம் அங்க புதைச்சிருக்காங்க.
எஸ், அங்கே தான் மக்காம் தாண்டி நாங்களும் மேலே போயிட்டு லேப்பா பண்ணிட்டு தண்ணிலாம் அடிச்சுட்டு ட்ரிங்க்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அப்போ அங்கே வந்து அந்த கிளிப் கிளிப் இருக்கும் அங்கே வந்துட்டு.
ஆ ஆ ஆ. ஓ, அங்கேயும் கிளிப் கிளிப் இருக்கா?
இருக்கு, ஆனால் நிறையாலாம் இருக்காது, ஜஸ்ட் நம்ம பார்க்குற அளவுக்கு இருக்கும்.
ஓ, டேய், அவன் பேய் கதை பேசுறான்டா, நீ என்னடா காமெடி பண்ற?
ஆ, ஸோ <coughs>
அவன் கிடக்குறான்.
அதெல்லாம் பார்த்துட்டு அப்போ லேப்பா பண்ணிட்டு இருந்து அப்போ அங்கேருந்து நாங்கள் ஒரு 3 மணி இருக்கும் விடியற்காலைல கிளம்பணும் அங்கேருந்து.
ஆ ஆஹ,
ஸோ பைக்கில் வரும்போது மேலேருந்து இறங்குறப்ப
ஆ. பைக்ல போயிருக்கீங்க.
ம்,
டேய், உங்க தைரியத்தை பாராட்டியே தீரணும்.
அப்போ வந்து பைக் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஆனால் கியரில் போட மாட்டோம், ஏன்னா அது கீழே இறங்குனால அப்படியே வர்றது லைட் வரும்.
ஓ ஓ, ஓகே ஓகே ஓகே.
ஆ, அப்படி வரும்போது ஒரு சத்தம் கேட்க ஆரம்பிச்சிச்சு.
எங்க?
சத்தம் விளங்குதுல்ல, நம்ம ஃபாலோ பண்ற மாதிரி.
ஓ, அந்த அந்த ஓ, அந்த இறங்குற பட்சத்துலயே
ஆங்கிறப்ப அது இல்லை, அது எப்படின்னா வந்து ஒரு கொலுசு சத்தம் மாதிரி, சலங்கை சத்தம் மாதிரி அப்படி.
எப்படிப்பட்ட சத்தம்? லைக் ஃபாலோ பண்ணி வர பார்த்தீங்கன்னா
சலுங்க.
எஸ்
ஓ, சிங் சிங் சிங்.
ஜல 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 ஜல.
எஸ், எக்ஸாக்ட்லி அந்த மாதிரி.
ஓ, வாவ், இன்ட்ரஸ்டிங்கா இருக்கு கைஸ், கேப்போம். ஓகே.
அப்போ வந்து நான் பைக் ஓட்டிட்டு இருக்கேன், பின்னாடி ஒரு பின்னாடி உட்காந்து இருக்காங்க.
ஆ.
ஸோ எனக்கு வந்து அது கேட்டுச்சுன்னு நான் அவன்கிட்ட சொல்லலை.
ஓ, ஓகே ஓகே
ஏன் சொல்றேன்னா நம்ம இறங்கிக்கிட்டு இருக்கோம் கீழே.
ஓகே ஓகே. கலாம் கபோட்டாயி அப்புறம் பைக்கிங்.
ஆ, நாங்கள் ஒரு 3 பைக் 4 பைக் போயிருந்தோம் நாங்கள் வந்து 8 பேர்கிட்ட.
எத்தனை மோட்டர் பைக்? ஸோ ஒரு 8 பேரு.
Okay okay.
So ஆனால் அவனுக்கும் கேட்டிருக்கு,
ஆக்சுவலி எல்லாருக்கும் கேட்டிருக்கு.
எல்லாரும் கேட்டிருக்கு.
எல்லாரும் கப்பு சுப்புன்னு இறங்கிடுவோம் மொத.
சரியா அந்த மாதிரி இந்த கதையை விட்டுட்டு வேற கதையை பேச சொல்லிட்டு எல்லாரும் இறங்கி வந்துட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ. ஓகே
இறங்கி வந்துட்டு அப்போ நேரம் நம்ம என்ன பண்ணோம், அந்த பின்னாடி பாதை இருக்குல்ல, பின்னாடி பாதையிலே வந்து முறை போகலாம்.
ஓகே.
அப்படி அந்த அந்த பாதை எனக்கு தெரியல. அது வைக்கிங் வழியா அப்படியே உள்ளுக்கு பூந்து கிளானாங்க பின்னாடி முறை பத்தா கிளானாங்க போயிட்டு பத்தா கிளானாங்க முறை போகிற பாதை.
Okay okay okay. அந்த பழைய அந்த உள்ளுக்கு பாதை.
ஆ எஸ், அங்கே போயிட்டோம்.
ஓகே ஓகே.
ஸோ அங்கே போயிட்டு அந்த ஒரு டத்தரன் இருக்கும்ல, முறை டத்தரன் இருக்காது.
Okay okay. அங்க கொஞ்சம் லைட்டா இருக்கும் தானே?
நேராக நேராக பைக்கை அங்கே போட்டுட்டு அங்கே கதை பேசிக்கிட்டு இருக்கிறப்ப தான்.
ஓகே.
ஸோ எல்லாரும் பேசிகிட்டு இருக்கப்ப அப்போ ஒரு ஆளாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க அந்த கதையை சொல்கிறதுக்கு வந்துட்டு, மச்சி உனக்கு மச்சி இந்த கதை மச்சி இந்த உனக்கு இந்த மாதிரி இருந்துச்சா, அது மாதிரி இருந்துச்சான்னு.
அப்பதான் எல்லாரும் வாயை திறந்து உண்மையை சொல்றீங்க.
அப்பதான் ஒரு ஒருத்தன் ஆமா எனக்கும் கேட்டுச்சு எனக்கு கேட்டுச்சு, ஏன்டா சொல்லுன்னு, இல்லை சொன்னா பயந்து நம்ம இறங்கிக்கிட்டு இருக்கோம், மோட்டர் எங்கேயாச்சும் போயிடும்.
ஆமா ஆமா ஆமா, அது உண்மைதான்.
ஆ
ஏன்னா அந்த டைம்ல ஃபோக்கஸ் குறவ ஒருத்தருக்கு பயம் வந்துருச்சுன்னா பைக் வேற இடத்துக்கு போயிருமே.
ம், ம்.
அப்புறம்
அந்த அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் அந்த இது சத்தமா
that means ஏதோ ஃபாலோ பண்ற மாதிரி ஒரு சத்தம்லாம். ஆனா யாரும் திரும்பி பார்க்கல, ஸ்டாப் பண்ணியும் பார்க்கல, எதுவுமே இல்ல.
பார்க்கல, ஸ்டாப் பண்ணல, எதுவும் பண்ணல. அந்த இடத்துல அந்த பேச்சே எடுக்கல நாங்க.
அப்படியே துருசா. ஓ, யாரும் பேசல.
ஆ, ஆ.
சோ அப்படியே த்ரூசா இறங்குனதுதான். ஆனா அப்பயும் நீங்க எல்லாரும் நார்மல் ஆயிட்டீங்க. லைக் என்ன சொல்றது, அத பத்தி லைக்
அதை பத்தி அந்த இடத்துல யாரும் பேசல. நாங்க எல்லாம் அப்படியே ஏன்னா தெரியாத மாதிரியே வந்துட்டு இங்க வந்துட்டு முறைப்புல உட்காந்துட்டு ரத்தனில் உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கிறப்பதான் வந்து ஸோ இதை நாங்க வச்சு கேட்டியா முதல்ல பின்னாடி வர போன சத்தம் வச்சு கேட்டுச்சா, ஆமா அந்த மாதிரி டைம்ல தான் அது வந்து பேச ஆரம்பிச்சோம்.
ஓ ஓ ஓ ஓ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? கேமராமேன் இதோ நம்ம சின்ன தொழில் மாதிரி அவரு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. பாலு மலை ஏறி பல வருஷங்கள் ஆயிடுச்சு, அவரை விட்டுருவோம்.
சொல்லுங்க, அப்புறம் என்னாச்சு?
அவ்வளவுதான் அந்த இது வந்துட்டு.
அவ்வளவுதான். அவங்க அங்க போயிட்டு அந்த மோரேப் கிட்ட உட்காந்துட்டு அதை பத்தி பகிர்ந்துக்கிட்டாங்க. அப்ப அங்கதான் ஷேர் பண்ணிக்கிட்டாங்களா?
இத்தனை வருஷம் ஒரு ஏறக்குறைய 17 18 வருஷம் காதல்ல என்கிட்ட சொன்னதே இல்ல.
ம்.
இப்பதான் சொல்லணும்
அது அந்த அளவுக்கு ஏன்னா அது ஜஸ்ட் நம்ம சத்தம் மட்டும் தான் கேட்டிருக்கோம், வேற எதுவும் டீப்பா அதை ஃபீல் பண்ணல. ஆனா ஏன் அந்த நேரத்தை அதை பத்தி பேசல, எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துது. இப்ப நம்ம சும்மாவே இப்போ அத்தனை மணிக்கு இறங்கிட்டு இருக்கோம், அது மேல இருந்து கீழே இறங்கணும் பைக்ல. நம்ம இப்போ உங்ககிட்ட சொன்னா நேற்று சொன்ன பயந்து இருக்கலாம், அங்க போல இறங்கி ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா.
இப்ப என்ன லாஜிக் இல்லைன்னா அது ஃபுல்லா நாட்டுக்காரன் இடம்.
ம்.
மேல இருக்கிறது எல்லாமே நாட்டுக்காரனோட தான்.
சீனனோட இதுவும் அங்க இருக்கு.
சரி, ஆமா சீனோட இருக்கு. சோ கொலுசத்து போட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இல்ல.
ப்ரோ. அத சொல்லுவாங்க, அந்த இடத்துனா அந்த அந்த ஜாதியோட பேய் இருக்கணும்ட்டு அவசியம் இல்லை ப்ரோ.
ம்,
அமானுஷம்னு இருக்கணும்னா எந்த வேணா கவான் கவான்
கூட்டாளி எங்க இருந்தாலும் போவாங்க.
காவான் காவான் கஞ்சி ஊற்றுவான், சொந்தக்காரன் சொதி கூட ஊற்ற மாட்டான்.
சத்து மலேசியாலா ப்ரோ.
ம்,
என்னலாம் நீங்க எல்லாரும் இருக்க வேண்டியது தானே.
சரி சரி.
ஏன் எங்க இந்தியன்னா இங்க இந்தியன்ஸ் தான், இங்க சைனீஸ்னா சைனீஸ் தான், இங்க மல்லினா மல்லிய தானா?
ம்,
எவ்ரி ஒன் சத்து மலேசியா, அங்க எல்லாரும் இருப்பாங்க ஜாலியா.
ஆமா ஆமா, எத்தனை பேர் அங்கேருந்து மேல இருந்து பூச்சி போயிருப்பாங்களோ.
அது அப்படிதான்ல. ஆமா, அதே எத்தனை பேரு நம்மளுக்கு தெரியாமல நடந்திருக்கோம் தானே.
ம். பெரிய
சோ அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி, வெரி நைஸ். ஸோ அடுத்தது
அப்படிதான் நானும் அப்பாலாம் இந்த ஜோக்கிங் போவோம். ஞாபகம்
ஜாகிங் காலையில போறது வேறு, அந்த அதுக்கப்புறம் நேரம்.
வேற நாம ராத்திரி போறது வேற. நாங்க ஆனா அந்த டைம்ல வந்துட்டு சும்மாவே ராத்திரிலாம் மேல போயிட்டு உக்காந்துக்கிட்டு, ஏன்னா அந்த வியூ வந்து ரொம்ப நல்லா இருக்கும் ராத்திரி.
ஓ ஓ
நம்ம போலாமே ஒரு நாளைக்கு இந்த மாதிரி.
ம்.
போலாமே.
ம்.
ஸோ மேல இருந்து கீழே பாக்குறப்ப அந்த பந்திங்கோட வியூவே வேற மாதிரி இருக்கும் ராத்திரி பாக்குறப்ப.
ம்.
இப்ப கூட போலாமே.
போலாமே. அங்க பாலு போலாமே போலாமே.
போலாம் போலாம் போலாம்.
என்ன போலாம் போலான்ட்டு ஏன் இழுத்துக்கிட்டு <laughs> அவரு
Are you ready Balu? ம்.
போலாம் போலாம்.
<laughs> சோ இப்ப நான் என் கதை சொல்லிட்டா, இது வந்து நம்ம
சொல்லுங்க.
அது வந்து
லைட்டா
இந்த
நம்ம நெக்ஸ்ட் வீக்
லைட்டா லைட்டா ஒரு ஈஸி போட்டு போனா தைரியம் போயிட்டு வரலாம்.
ஈஸியா?
இப்பெல்லாம் கூட்டிட்டு வச்சுக்க.
நீ அங்க போயிட்டு பேய் கூட சண்டை போடுறதுக்குள்ள நம்ம உன்னை சத்தியமா விட்டுட்டு வந்துருவோம்.
சொன்னா உன்னோட கதைய அடுத்த எபிசோட்ல சொல்லலாம்.
Okay okay, பாய்.
பாய்.